Hi students, welcome to our academy. என்ன சார் பார்க்க போகிறோம் அப்படின்னு பாருங்க. S I Ultimateல பயாலஜியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் டாபிக், அதாவது மரபியல் இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்களை பற்றி நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? முதல் கொஸ்டின் நம்ம போகலாம் பாருங்க சார். முதல் கொஸ்டின் பாருங்க, சிம்பிளாக தான் சார் கேட்டிருக்காங்க. முதல் கொஸ்டின் பாருங்க, மரபியலினுடைய அடிப்படை தத்துவங்களை கண்டறிந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? மெண்டல் தெரிஞ்ச விஷயம் தான். சரிங்களா? அது மரபியலினுடைய தந்தை அப்படின்னு கேட்டால் கூட யாரை சொல்லணும்? இவர் தான். சரிங்களா? ஃபாதர் ஆஃப் the genetic அப்படின்னா கூட யாரு? மெண்டல். இவர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆசியா மரபியல் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருப்பார். செக்கோஸ்லோவியா, அதாவது ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ரெண்டுல செக்கோஸ்லோவியாவில் பிறந்திருப்பார். ஒரு மடத்தில் தங்கியிருப்பார், ஏகப்பட்ட ஆராய்ச்சிகள்லாம் பண்ணியிருப்பார். பட் இருந்தாலும் இவருடைய ஆய்வு என்பது ரொம்ப முக்கியமான ஒரு ஆய்வு. என்ன சார் ஆய்வு பண்ணிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து எந்த செடியை எடுத்துப்பார் ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? பட்டாணி இந்த செடி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆய்வுக்கு எடுத்துப்பாரு. என்ன ரீசனுக்காக சார் எடுத்துப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் இதனுடைய மலர்கள் வந்து இருபால் தன்மை கொண்டவை என்றும், அது மட்டும் இல்லாமல் இது தன்மகரந்த சேர்க்கை நடைபெறும் என்றும், இந்த தாவரத்தினுடைய அந்த பயிர் பருவ காலம் என்பது, அதாவது பயிர்காலம் என்பது ஒரு ஆண்டுகள் அப்படிலாம் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அயல் மகரந்த சேர்க்கையும் நடைபெறும். ஓகேங்களா சார்? தன்மகர சேர்க்கையில் வந்து பார்த்தா நம்முடைய பண்புகள் மட்டும் தான் வெளிப்படும். அயல் மகர சேர்க்கையில் பார்த்தீங்கன்னா புதிய புதிய பண்புகளானது வெளிப்பட்டு கொண்டே போகும். ஓகேங்களா? எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா அயல் மகர சேர்க்கை நடக்கிறதா ரொம்ப நல்லது. தன்மகர சேர்க்கைனா அது எப்படி இருக்குதோ அதே மாதிரி தான் உருவாகும் பொருட்கள் எல்லாமே. சரிங்களா? தெரிஞ்சு வச்சுங்க. பட்டாணி செடி எடுத்துக்கிறாரு. பட் இருந்தாலும் அதில் ஏழு பண்புகளை எடுத்துக்கிறார். சார் எத்தனை பண்புகள்? ஏழு பண்புகளை எடுத்துக்கொண்டு ஆய்வு செய்கிறார். என்னென்ன சார் பண்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை சார் விதையோட வடிவம், அது வந்து பார்த்தீங்கன்னா சுருண்டதா இல்லை பார்த்தீங்கன்னா இது உருண்டையானதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாரு. விதையினுடைய வடிவம், விதையினுடைய நிறம், சரிங்களா? விதை உரையின் நிறம் அது ஓகேங்களா. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கனியோட வடிவம், அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கனியோட நிறம், ஓகேங்களா? அதாவது மலரினுடைய அமைவிடம், அடுத்து தண்டோட உயரம், இதெல்லாம் மற்றும் மொத்தம் பார்த்தீங்கன்னா ஏழு பண்புகளை வச்சு என்ன பண்ணாரு ஆய்வுகள் பண்ணியிருப்பாரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓங்கு பண்பு ஒடுங்கு பண்புன்ற விஷயம் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம். இங்கே பாருங்க, ஓங்கு பண்பு ஒடுங்கு பண்பு, சரிங்களா? இல்லை ஒடுக்கு பண்புன்னு ஞாபகம் வச்சு ஒடுங்கு பண்பு. ஓங்கு அப்படின்னா சார் ஒன்றுமே இல்லை, இந்த ஸ்க்ரீனில் வந்து பாருங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சார் இது ஸ்க்ரீனில் என்ன கலர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் இருக்குது. ஒயிட் கலரில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணேன்னா இது மேலே சிவப்பு கலர் எழுதுறேன். அப்போ சிவப்பு கலர் தான் தெரியுது, வெள்ளை கலரானது என்ன மறைஞ்சு போகுது. அப்போ இதுல என்ன சார் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓங்கு பண்பு என்பது எங்கே இது சிவப்பு வெளிப்படுகிறது, வெள்ளையானதுனா பண்ண மறைஞ்சு போகுது. அப்போ என்ன சார் சொல்லலாம் அப்படின்னா வெள்ளை என்பது இங்கே ஒடுங்கு பண்பை கொண்டதுன்னு சொல்லிட்டு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஓகே, அப்போ ஓங்கு பண்பு என்னன்னா ஒடுங்கு பண்புன்ற விஷயத்தை வச்சு ஒரு ஆய்வுகள் பண்றாரு. இந்த ஆய்வுகளுடைய அந்த கலப்புகள் பற்றி கேட்பாங்க சார். முக்கியமான விஷயம் இந்த எஃப் ஒன் தலைமுறை, அதாவது எஃப் டூ தலைமுறைன்னு சொல்லிட்டு படிச்சிருப்பீங்க. சரிங்களா? எஃப் டூ தலைமுறை எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்க, தன் மகரந்த சேர்க்கை தான் நடத்திருப்பாங்க. தன் மகரந்த சேர்க்கை. சரிங்களா? இல்லை எஃப் டூ தலைமுறை எல்லாம் சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சார். எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. என்ன பண்ணுவார், நெட்டை குட்டை தாவரங்கள் எடுத்துப்பார். என்ன சார் எடுத்துப்பாரு? நெட்டை மற்றும் குட்டை இந்த பண்புகளை எடுத்துப்பாரு. நெட்டை அப்படின்னா டி, அது டி அப்படின்னு வச்சுக்குவாங்க. ஓகேங்களா? ரெண்டு நெட்டை ரெண்டு குட்டை. சரிங்களா? ரெண்டு எடுத்துப்பாரு. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் எந்த சம்பளம் போட்டிருப்பீங்க சார், இந்த எட்டு காயின் வச்சுலாம் போட்டிருப்பீங்க. இந்த இரண்டு நாணயங்கள் சுண்டும் போது என்ன நிகழ்த்தவு கிடைக்கும் போது அப்படிலாம் படிச்சிருப்பீங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்க்கலாம் சார். முதல்ல வந்து நம்ம பண்ணும்போது வந்து பார்க்கலாம் சார். முதல்ல இப்படி எடுத்துங்க சார், சாரி இப்படி எடுத்துங்க.
ஓகேங்களா? ஹெட்டு டெய்ல் அது மாதிரி எடுத்துங்க. சரிங்களா? அப்போ எடுத்துக்கும் போது என்ன சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டும் வந்து சேரும் போது பாருங்க சார், டிடி இது ரெண்டும் சேரும் போது என்ன பண்ணுவோம், டி டி. சரிங்களா? அடுத்து இது ரெண்டும் சேரும் போது டி டி. சரிங்களா? அடுத்து இது ரெண்டும் சேரும் போது டபுள் டின்னு வரும். சரிங்களா? அப்போ இதில் வந்து பாருங்க சார், நெட்டை என்பது தான் வெளிப்படுகிறது. அப்போது இது வந்து பார்த்தீங்கன்னா மூணு. சரிங்களா? குட்டை என்பது ஒன்று. சரிங்களா? இது என்ன சார் சொல்லுவாங்க அப்படின்னா புறத்தோற்ற பண்பு சொல்லுவாங்க. அதாவது புறத்தோற்ற பண்புனா ஒன்று சார், ஒரு தாவரத்தை பார்க்கும்போது அதனுடைய வெளியில் தெரியக்கூடிய தண்டு, உயரம், வேர்கள், மலர்கள், கனிகளை வச்சு சொல்றதா நான் சொன்னா பீனோ டைப் சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? பீனோ டைப். சரிங்களா? பீனோ டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பீனோ டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா சார்? இந்த பீனோ டைப் வச்சு சார் புறத்தோற்ற பண்பு எவ்வளோ விகிதங்கள் சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு is to ஒன்று. அப்போ மூன்று நெட்டை. சரிங்களா? மூன்று நெட்டை ஒரே ஒரு குட்டை தான் இருக்கு. அப்போ மூணு is to ஒன்று என்பது பீனோ டைப். சார் அடுத்து சார் வேணும்னு கேட்பாங்க ஜீனோ டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஜீனோ டைப் என்பது தாவரத்தினுடைய உள்புறத்தில் இருக்கக்கூடிய பண்புகளை வெளிப்படுத்தக்கூடியது. சரிங்களா? ஜீனோ டைப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஜீனோ டைப்புடைய விகிதம் கூட எக்ஸாம்பிள் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. நல்லா பாருங்க சார். சார் இங்க பாருங்க, இதுல வந்து பார்த்தீங்கன்னா டிடி டைப் வந்து பார்த்தா ரெண்டு இருக்கு. அப்போ என்ன சொல்லுவாங்க, ஹோமோசைகஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அல்லது ஈமோசைகஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன சார் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டு இருக்கு. சரிங்களா? அப்போ இதோட இது வந்து பார்க்கும்போது சார் முதல்ல பாருங்க, இந்த டிடி வந்து பார்த்தீங்கன்னா இருக்கா, நெட்டையா இருக்கா, அப்போ என்ன சொல்லுவாங்க, அது ஒரு ரேஷியோல இருக்கு. அப்போ புள்ளி. சரிங்களா? ஜீனோ டைப்ல நான் சொல்லும்போது அதுக்கடுத்து வந்து பார்க்கலாம் சார். இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வேற வேற இருக்கு. டி அண்ட் டி, இதை பாருங்க, டி டி இது ரெண்டுமே வேற வேற இருக்கு. இது என்ன சொல்லுவாங்க, ஹெட்ரோசைகஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க, ஹெட்ரோ ஹெட்ரோசைகஸ். ஹெட்ரோசைகஸ்னா ஒன்றும் இல்லை சார், வேறுபாட்டு இருக்குன்னு அர்த்தம். ஹோமோசைகஸ்னா ஒரே மாதிரி இருக்குன்னு அர்த்தம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேறுபட்டு இருக்குது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விகிதம் இருக்குது. அப்போ ரெண்டு இஸ் ரெண்டுமே வந்து டி டி வந்து பார்த்தா சுமால் குட்டியாக ஒன்று இருக்குது. அப்போ ஒன் is. சரிங்களா? இதோட விகிதம் கேட்பாங்க. இல்லைனா சார் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இருக்குன்னு சொல்லிட்டு போட முடியாது நம்மளால. இல்லை வேறுபட்டு இருக்கு இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வேற எப்படி நம்ம சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க சார், ரெண்டுமே பாருங்க கலப்பற்ற நெட்டை, அப்போ ஒன்று. சரிங்களா? கலப்பற்ற நெட்டைக்கு ஒன்று. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலப்போட இருக்கக்கூடிய நெட்டை குட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கலப்பற்ற குட்டை அது பார்த்தீங்கன்னா ஒன்று. அப்போ இந்த விதி வச்சு தான் நம்ம சொல்லணும். அப்போ ஒன்றுன்றதுனா சார் என்னன்னா கலப்பற்ற நெட்டை. சரிங்களா? அடுத்து இந்த ஒன்றுன்றதுனா கலப்பற்ற குட்டை. இது வந்து பார்த்தீங்கன்னா கலப்பினோடு உள்ள நெட்டை குட்டை ரெண்டு இருக்கு. அப்போ ஒன் is ரெண்டு இஸ் ஒன்றுன்ற ரேஷியோன்றது மறக்கவே கூடாது நீங்க. சரிங்களா? அப்போ பீனோ டைப்னா மூணு இஸ் ஒன்று, ஹெட்ரோ சைகஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீனோ டைப் வந்து one is two is one. அப்போ எந்த ரேஷியோ வச்சு இவங்க சொன்னாங்க இதை தெரிஞ்சு வச்சுங்க. அப்போ ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா ஹோமோ சொல்லுவாங்க, ஹோமோ சைகஸ். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஒரே நிலையில் உள்ள கருநிலை, சைகஸ்னா கருநிலைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுவே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சொன்னா ஹெட்ரோசைகஸ்னா வேறுபட்ட கருநிலைகளை கொண்டது. ஓகேங்களா? அப்போ அந்த ரேஷியோ கூட எக்ஸாம்பிள் கேட்கறான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒன்று கேட்பாங்க சார், நல்லா ஞாபகம் வச்சுங்க. Nine is three is one, அதாவது இரு பண்பு கலப்பில், இது எல்லாமே ஒரு பண்பு கலப்பில் நடந்த விஷயம். இது இரு பண்பு கலப்பில் தான் சார் நடக்கும்னா nine is three is three is one. அதாவது சரிங்களா? இது வந்து பாருங்க, உருண்டை மஞ்சள், உருண்டை பச்சை. சரிங்களா? அதை வந்து பார்த்தோன்னா சுருங்கிய மஞ்சள், சுருங்கிய பச்சை. அதோட ரேஷியோ என்பது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒம்பது இசு மூணு இசு மூணு இசு ஒன்றுன்றது மறக்கவே கூடாது. ஓகேங்களா? அப்போ மெண்டலுடைய ஆழ்வு பற்றி இதெல்லாம் சார் கேட்பாங்க, நல்லா ஞாபகம் வச்சுட்டு போங்க. இதோட ரேஷியோ எப்படி சார் பிரிக்கிறாங்க பாருங்க. ஒன்று சார் காயின் சம் மாதிரி தான் பிரிக்கிறாங்க, வேற ஒன்றுமே கிடையாது. இதோட ஞாபகம் வச்சுட்டு போங்க. த்ரீ is ஒன்றுன்றது பீனோடைப். எதெல்லாம் வந்து நெட்டையாக வெளிப்படுதோ மூணு மூணு வெளிப்படுகிறது, ஒன்று மட்டும் பார்த்தோன்னா குட்டையாக இருக்குது. மூணு இசு ஒன்று முடிஞ்சு போச்சு பீனோடைப். அது ஜீனோடைப்ன்றது பார்த்தோன்னா அந்த கலப்பினங்களை வச்சு சொல்கிறாங்க. ரெண்டு டீயா ரெண்டு டீ வந்து பார்த்தோன்னா ஒரு கலப்பினம், கலப்பினமற்ற நெட்டை. அது வந்து பார்த்தா கலப்பினமற்ற குட்டை ஒன்று இருக்குது, கலப்பினமோடு உள்ள நெட்டை குட்டை இருக்கு. அப்போ ஒன் is ரெண்டு இஸ் ஒன்றுன்றது ரேஷியோ வந்து மறக்கவே கூடாது. ஓகேங்களா? சரி, வேற என்ன சார் பார்க்கலாம் பாருங்க. ஐன்ஸ்டீன் உங்களே தெரிஞ்ச விஷயம் தான். இவர் என்ன சார் பண்ணியிருப்பாரு சொல்லுங்க பார்க்கலாம். ஐன்ஸ்டீன் வந்து பார்த்தீங்கன்னா ஒளிமின் விளைவை கண்டுபிடித்ததற்காக, ஒளிமின் விளைவு ஒளிமின் விளைவு இதை கண்டுபிடிச்சதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நோபல் பரிசு வின் பண்ணியிருப்பாரு. ராபர்ட் ஹுக் நீ படிச்ச விஷயம் தான் சார். இவருடைய இவர் என்ன சார் கண்டுபிடிச்சிப்பாரு? நம்ம பயாலஜியில் படிச்சிருப்போம். மைக்ரோகிராஃபியா என்ற புத்தகத்தில் செல் என்ற சொல்லை உருவாக்கியவர் யாருன்னா இவர் தான், மைக்ரோகிராஃபியா. அது மட்டும் இல்லாமல் கூட்டு நோக்கியை கண்டுபிடிச்சவர் யாருன்னா இவர் தான். அது மட்டும் ஹைட்ரோமீட்டர் அதை கண்டுபிடிச்சது யாருன்னா இவர் தான் கண்டுபிடிச்சார். ஓகேங்களா? அடுத்து நிக்கோலஸ், இவர் என்ன சார் சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய மைய கோட்பாடை சொன்னவர். அதை கோப்பர் நிக்கஸ்னு படிச்சிருப்பீங்க. நிக்கோலஸ் கோப்பர் நிக்கஸ் தான் முழுமையான பேர், நிக்கோலஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நிக்கோலஸ் கோப்பர் நிக்கஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சார் பண்ணார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரியனை சுற்றி சூரியனை மையமாக கொண்டுதான் பூமியானது தன்னுடைய அச்சில் அச்சில் சுழன்று கொண்டு வருகிறதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சது அவர் அவர் தான். ஓகேங்களா? அப்போ மரபினுடைய தந்தை யாருப்பா? மெண்டல். மறக்கவே கூடாது. இவருடைய ஆழ்வு என்பது ரொம்ப முக்கியமான ஒரு ஆழ்வு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். சார் அடுத்து பாருங்க, குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலில் உருவாக்கிய பயன்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ குரோமோசோம் சொல்ல வந்து காயின் பண்ணது யார் அப்படின்னா வால்டேயர் தான் பண்ணார். சரி, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த குரோமோசோம் என்ற சொல்லை உருவாக்கியவர் யாருன்னா இவர் தான். சரி, அது மட்டும் இல்லாமல் இந்த குரோமோசோம் அப்படின்னா என்ன சார்? முதல்ல சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மரபு பொருட்கள்னு சொல்லுவாங்க. டிஎன்ஏ, ஆர்என்ஏ, இந்த மரபு பொருட்கள் எல்லாமே இந்த குரோமோசோம்கள் தான் இருக்கும். முதல்ல ஞாபகம் வச்சுங்க, முதல்ல குரோமோசோம் குரோமோசோம் இதுக்குள்ள மரபு பொருளாக இருக்கிறது தான் டிஎன்ஏ, அதாவது டிஆக்சி ரிபோ நியூக்ளிக் அமிலம் இருக்கும். இந்த டிஎன்ஏவினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடியது தான் இது ஜீன். ஜீன்றது தான் மரபு பொருள். ஓகேங்களா? நம்முடைய ஒரு முன்னோரிலிருந்து மரபு தகவலான மற்ற தலைமுறை கடத்தப்பட வேணா ஜீன் மூலமாக தான் கடத்தப்படும். இந்த ஜீன் வந்து பார்த்தீங்கன்னா குரோமோசோமில் எங்கே அமைந்திருக்குன்னு கேட்பாங்க. சரிங்களா? இந்த ஜீனானது குரோமோசோமில் எங்கே அமைந்திருக்குன்னு கேட்பாங்க. லோக்கஸ் என்ற இடத்துல அமைந்திருக்கு. சரிங்களா? ரொம்ப முக்கியமான விஷயம் லோக்கஸ், மறக்கவே கூடாது. சரிங்களா? ரொம்ப முக்கியமான ஒரு இன்சிடென்ட், மறக்கவே கூடாது, ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சார் அடுத்து பார்க்கலாம் சார், ராபின் ஹில். ராபின் ஹில் என்ன சார் பண்ணாரு? இந்த ராபின் ஹில் ஒன்றும் இல்லை சார், ஒளிவினைன்னு படிச்சிருப்பீங்க. ஒளிவினை இந்த ஒளிச்சேர்க்கையில் படிச்சிருப்பீங்க. அந்த ஒளிச்சேர்க்கையின் மூலமாக இந்த தைலக்காடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வடிவங்கள் தரப்படும். அதாவது தைலக்காடில் ஏடிபி மற்றும் என்ஏ D B H two. சரிங்களா? இதனுடைய இதுவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருப்பீங்க. அது ஒளிவினை இதெல்லாம் வந்து பார்த்தா ஹீல் தான் கண்டுபிடிச்சிப்பாரு. ஒளி சேர்க்கையில் வந்து பார்த்தா ஒளிவினை நடந்திருக்கும். இந்த ஏடிபியும் என்ஏடிபிஹெச் அடுத்து இருவினைக்கு போகும். அந்த இருவினைக்கு என்ன சார் பேர் சொல்லுவாங்கன்னா கேல்வின் சுழற்சி. அது எங்கே சார் நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பசுங்கணிகத்தில் ஸ்ட்ரோமா பகுதியில் நடக்கும். அதான் கேல்வின் சுழற்சி சொல்லுவாங்க அந்த இருள்வினைக்கு. ஓகேங்களா? அப்போ இந்த ஒளிவினையை வந்து கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராபர்ட் ஹீல் தான் கண்டுபிடிச்சார். ஓகே, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. சார் நீங்களா சார் கமெண்ட்ல சொல்ல அப்படின்னு பார்த்தா அந்த செயற்கை ஒளி சேர்க்கை அதை கண்டுபிடிச்சது யாரு? சரி, அதை யாரு நீங்கள் சொல்லணும். ஓகேங்களா சார்? அடுத்து இதோட ஏடிபியினுடைய விரிவாக்கத்தையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். என்ஏடிபிஹெச் விரிவாக்கத்தையும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஏடிபியினுடைய வேறு பெயர் என்ன அதை கூட நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம். ஓகேங்களா? சரி, ஓகே சார். அப்போ குரோமோசோம் என்ற சொல்லை உருவாக்கிய நபர் யாருன்னா வால்டேயர் என்று மார்க். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்து குரோமோசோமுடைய இறுதி பகுதி எவ்வாறு அழைக்கப்படுது கேட்குறான். சரி, என்ன சார் விஷயம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ குரோமோசோம் அப்படின்னு வச்சுன்னா சார் முதல்ல வந்து அந்த பிக்சர் மாத்திரம் நல்லா வச்சுக்கோங்க. ஓகேங்களா? முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு பிக்சர் வந்து போடுங்க. சரிங்களா? சரிங்களா? இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா சார் ஒரு இது திருகு மாதிரி இருக்கும். உள்ள வந்து பார்த்தீங்கன்னா திருகு மாதிரி இருக்கும். சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி இருக்கும், ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து திருகு மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி இருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்க, இந்த குரோமோசோமோட பிக்சர் வந்து ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்க சார், இது வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் நிலை சுருக்கம் சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? அது இரண்டாம் நிலை சுருக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் முதன்மை சுருக்கம். சரிங்களா? முதன்மை சுருக்கம். முதன்மை சுருக்கம்னா ஒன்றும் இல்லை சார், ரெண்டு கரங்களையும் இணைக்கக்கூடிய பகுதி என்ன சொல்லுவாங்க? சென்ட்ரோமியர் சொல்லுவாங்க. அதாவது சென்ட்ரோமியர் அல்லது இதுன்னு சொல்லுவாங்க. இந்த குரோமேனியான்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தா இது உள்ள திருகு மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இது உள்ள வந்து பார்த்தா அப்படின்னா சொன்னா அப்படி இது மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த திருகு மாதிரி இருக்குது தான் என்ன சொல்லுவாங்க? குரோமேனியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தா லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய இணைப்பு உறுப்பு என்ன சொல்லுவாங்க? சேட்டலைட் அப்படின்னு சொல்லுவாங்க. சேட்டலைட் ஒரு இணைப்பு உறுப்பு. ஓகேங்களா? சேட் குரோமோசோம் இது இருந்துச்சுன்னா சேட் குரோமோசோம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்ன சார் கேட்டிருக்காங்க அப்படின்னா குரோமோசோமுடைய இறுதி பகுதியானு கேட்டிருக்காங்க. அப்போ இறுதி பகுதி என்பது எதுனா சார் டீலோமியர் தான் சார் இறுதி பகுதி. சரிங்களா? தான் டீலோமியர். அப்போ டீலோமியர் என்பது என்ன சார் பண்ணோம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு டிஎன்ஏ அப்படி இருக்க அந்த ஒரு குரோமோசோம் இருக்குன்னா அந்த குரோமோசோமுடைய ஒரு டிஎன்ஏனுடைய அந்த முதிர்வரும் காலத்தை அறிவுறுத்தக்கூடிய ஒரு கண்ணாடியாக செயல்படக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இந்த டிலோமியர் என்பது ஒரு குரோமோசோமோட ஒரு குரோமோசோமுடன் இணையாமல் பாதுகாக்கக்கூடிய வேலைகளை பார்க்கும். அப்போ இறுதி பகுதி என்பது இதுதான். ஓகேங்களா? அப்போ முதன்மை சுருக்கம் என்பது என்னதுன்னா இரண்டு கரங்களும் இணைக்கக்கூடிய பகுதியில் இருக்குதான் சென்ட்ரோமியர். சரிங்களா? அதுதான் சொல்லுவாங்கன்னா முதன்மை சுருக்கம் அப்படின்னு சொல்லி. இரண்டாம் நிலை சுருக்கம் என்பது ஒரு சில குறிப்பிட்ட குரோமோசோம்களை காணப்படும். அந்த இரண்டாம் நிலை சுருக்கத்தில் என்ன சார் உருவாகும் கூட எக்ஸாம்பிள் கேட்கான வாய்ப்பு இருக்கு. என்ன சார் உருவாகும்? உட்கரு மணி உருவாகும். சரிங்களா? உட்கரு மணியானது உருவாக்கக்கூடியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? சேட்டலைட் என்பது ஒரு இணைப்பு உறுப்பு தான். அது வந்து பார்த்தீங்கன்னா சேட்டலைட் அந்த பால் மாதிரி அது மட்டும் கிடையாது சார். இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி இருக்கும். இந்த ஏழு மாதிரி தான் சேட்டலைட் சொல்லுவாங்க. இந்த இந்த இருக்கக்கூடிய சேட்டலைட் இருக்கக்கூடிய குரோமோசோம் என்ன சொல்லுவாங்க? சேட் குரோமோசோம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா போச்சுன்னா அப்போ குரோமேனியா என்ன சார் உள்ள திருகு மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தை என்ன சொல்லுவாங்க? குரோமேனியா அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா மறக்கவே கூடாது. அப்போ முதன்மை சுருக்கம்னா என்ன, இரண்டாம் நிலை சுருக்கம்னா என்ன, டீலோமியர்னா என்ன? டீலோமியர் அப்படின்னாவே ஒரு டிஎன்ஏவினுடைய முதுமை, அதாவது குரோமோசோமுடைய முதுமையை உணர்த்தக்கூடிய கால கண்ணாடி, அதாவது கண்ணாடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ டீலோமியர் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இறுதி பகுதி. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார் அடுத்து பாருங்க, சப்மெட்டாசென்ட்ரிக்கில் காணப்படும் வடிவம் என்னன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? முதல்ல சார் குரோமோசோம்கள் நம்ம படிச்சோம். அந்த குரோமோசோம்ல வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரோமீர் ஒரு பகுதி படிச்சோம். சென்ட்ரோமீர் என்றால் இரண்டு கரங்கள் ஒன்றா செய்யக்கூடிய பகுதி படிச்சோம். அந்த சென்ட்ரோமீருடைய அமைவிடத்தை வைத்து நான்கு வகையாக பிரிச்சிருவோம். அந்த நான்கு வகையில் நம்ம தெரிஞ்சு நம்மள ஆன்சர் போடலாம். அங்கே பாருங்க, முதல்ல சார் சென்ட்ரோமீரானது ஒரு பக்கம் இருக்கும். சரிங்களா? மிச்சம் இருக்கக்கூடிய இரண்டு கரங்கள் ஒரு பக்கம் இருக்கும். சரிங்களா? இப்படி இருந்துச்சுன்னா என்ன சொல்லுவாங்க, இதை டீலோசென்ட்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? டீலோசென்ட்ரிக், டீலோசென்ட்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. டீலோசென்ட்ரிக். இந்த டீலோசென்ட்ரிக்னா என்ன சார் வடிவம் அப்படின்னா கோல் வடிவம். என்ன சார் வடிவம்? கோல் வடிவம். சரிங்களா? இதுவுமே கோல வடிவம் கிடையாது. கோல் வடிவம் என்ன ஒன்றும் இல்லை சார். கோல் வடிவம்னா தான் குச்சி மாதிரி இருந்தா சொல்லுவாங்க, கோல் வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சார் அடுத்து என்ன சார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரோசென்ட்ரிக்னு ஒன்று இருக்குது. அக்ரோசென்ட்ரிக்னா ஒன்றும் இல்லை, சென்ட்ரோமீர் இருக்குது, மேலே வந்து ஒரு சின்ன கரங்கள் போடுது, சின்ன கரங்கள், இதை விட ஒரு நீண்ட கரங்கள் இருக்கும். சரிங்களா? அப்போ இதான் இது ரெண்டு தான் கரணங்கள், அதான் குரோமேட்டிர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு தான் கரங்கள். இந்த ரெண்டு கரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்டராக இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா அக்ரோ குரோம் அக்ரோ. சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா கோல் வடிவம் கொண்டதான். சரிங்களா? அடுத்து என்ன சார் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்மெட்டாசென்ட்ரிக். சப்மெட்டா இது என்ன சார் ஷேப்ல இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை சார், இங்கே பாருங்க, சென்ட்ரோமீரான சென்டரில் இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இணையற்ற கரங்கள். இப்போ வந்து கரங்கள் மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா அதை விட கொஞ்சம் பெருசாக போடணும் பிக்சர், அதை விட கொஞ்சம் பெருசாக, இதை விட வந்து பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்போது இரு சமமற்ற கரங்கள் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா சப்மெட்டாசன். இது என்ன சார் ஷேப்பில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்களே படிச்சிருப்பீங்க, ஜே மற்றும் எல் ஷேப்பில் இருக்கும். சரிங்களா? நம்ம எல் போடும்போது என்ன சார் போடணும், ஒரு லென்த் சைடு வந்து ரொம்ப லாங்காகவும் ஒரு சைடு வந்து பார்த்தா சின்னதாகவும் போடும். அப்போ இரு சமமற்ற கரங்கள். ஜே கூட அப்படி தான். சரிங்களா? ஒரு இது பார்த்தா சின்னதாக போடும், இது வந்து கொஞ்சம் ரொம்ப லென்த்தாக போடும். அதனால சொல்கிறாங்க ஜே மற்றும் எல் ஷேப்பில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ சப்மெட்டாசென்ட்ரிக் என்பது ஜே மற்றும் எல் வடிவம் தான். சரி, ஓகே. We வடிவத்தில் என்ன சார் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே பாருங்க சார், சென்ட்ரோமியரான சென்டரில் இருக்கு, இரு சமமற்ற இரு சமமான கரங்கள், ரெண்டுமே சமமாக இருக்கும். இது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்டாசென்ட்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. மெட்டாசென்ட்ரிக். ஓகேங்களா? இந்த ஷேப் இருக்கு பார்த்தீங்களா, அதை என்ன சொல்றாங்கன்னா வி ஷேப்ல இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? இந்த ஷேப், சரிங்களா, இது கிடையாது. இந்த ஷேப்ல இருக்குது என்ன சொல்றாங்கன்னா வி வடிவத்தில் இருக்கு. அப்போ மெட்டாசென்ட்ரிக் ஆனது வி வடிவத்தில் இருக்குன்னு அர்த்தம். ஓகேங்களா? கோல வடிவத்தில் எதுவுமே கிடையாது, கோல் வடிவத்தில் தான் எல்லாமே இருக்கு. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க. அப்போ சென்ட்ரோமியருடைய அமைவிடத்தை வைத்து என்ன பண்றாங்க சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு வகைகளாக பிரிக்கிறாங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே படிச்சு வச்சு ஒன்று டீலோசென்ட்ரிக், அக்ரோசென்ட்ரிக், சப்மெட்டா, மெட்ரா. சரிங்களா? மறக்கவே கூடாது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஆன்சர் வந்து பார்த்தா ஜே மற்றும் எல் டைப் தான். சார் அடுத்து சார் அடுத்து பாருங்க, உடல் பண்புகளை நிர்ணயிக்கும் ஜீன்களை பெற்றுள்ளவை எதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ முதல்ல உடல் பண்பு அப்படின்னா என்னது? சரிங்களா? உடல் பண்புகளை வெளிப்படுத்தக்கூடியது என்ன சொல்லலாம், ஆட்டோசோம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஒன்றில் சார், நம்முடைய ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேல் ஒரு ஃபீமேல். சரிங்களா? அவங்களுக்கு எல்லாமே இருபத்தி மூன்று ஜோடி குரோமோசோம்கள் இருக்கும். சரிங்களா? இருபத்தி மூன்று ஜோடி இருக்கும். சரிங்களா? இதில் இருபத்தி ரெண்டு ஜோடிகள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே காமனான இதுதான் இருக்கும். சரிங்களா? இருபத்தி ரெண்டு ஜோடியானது காமனாக இருக்கும். இதான் என்ன சொல்லுவாங்க, ஆட்டோசோம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொல்லுவாங்க? ஆட்டோசோம். சரிங்களா? இதில் ரெண்டு குரோமோசோம் மட்டும் வேறுபட்டு இருக்கும். ஆண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஒய்ன்ற ஒரு இது இருக்கும், பெண்களுக்கு எக்ஸ் எக்ஸ் இருக்கும். சரிங்களா? இது வந்து இனப்பெருக்க குரோமோசோம்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ரெண்டு மட்டும் தான் வேறுபட்டு இருக்கும். அப்போ இது என்ன சார் சொல்லுவாங்கன்னா அல்லோசோம் சொல்லுவாங்க. அப்போ இனப்பெருக்கத்துக்கு ஈடுபடுதுன்னா சொல்லுவாங்க அல்லோசோம். சரிங்களா? அப்போ ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இருபத்தி ரெண்டு ஜோடி குரோமோசோம் வந்து சேமாக தான் இருக்கும். அதான் ஆட்டோசோம். ஓகேங்களா? உடல் பண்புகளை வெளிப்படுகிறது. அதே பால் குரோமோசோம் கூட இது சொல்லுவாங்க சார். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பால் குரோமோசோம். அப்போ லாஸ்ட்ல இருக்கக்கூடிய இது ரெண்டுமே சொல்லுவாங்க. சரி, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? அப்போ அல்லோசோம் அப்படின்றது என்னன்னா பால் குரோமோசோம். அப்போ ஒரு ஆணும் ஒரு பெண், சரிங்களா? ஒரு ஆண், சரிங்களா, ஒரு பெண், ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை சார் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் எக்ஸ் சேர்ந்தா என்ன சொல்லுவோம், பெண் குழந்தை உருவாகும். ஒய் எக்ஸ் சேர்ந்தா ஆண் குழந்தை உருவாகும். அப்போது இந்த பாலியல் இது வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணக்கூடிய இதுல வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் எந்த விதத்திலுமே சம்மந்தப்படவில்லை. ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பெருக்கிறதுக்கான முழுமையான காரணம் யாருன்னா, ஒரு முக்கியமான காரணம் யாருன்னா ஆண்கள் மட்டும்தான். பெண்களுக்கு அந்த சம்மந்தமே கிடையாது. ஓகேங்களா? அப்போ ஒரு ஆண் குழந்தையோ பெண் குழந்தையோ பிறகுது சார், பெண் குழந்தையோ பிறந்துருக்கு அப்படின்னா அந்த குடும்பத்துல சொல்லுவாங்க, ஏன்னா அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது மாதிரி ஒரு பட்ட பேர்களை வைப்பாங்க. அது காரணமாகவும் கிடையாது. சரிங்களா? யாரு? ஆண்கள் தான் காரணம். சரிங்களா? ஆண்களுக்கு தான் எக்ஸ் ஒய் குரோமோசோம் இருக்கு. அவங்க தான் பாலியல் வந்து பார்த்தீங்கன்னா ஆண் குழந்தையா பெண் குழந்தையா பிறகுது நிர்ணயம் செய்பவர் யாருன்னா அவங்க தான். ஓகேங்களா? அதை தெரிஞ்சு வச்சுங்க. அப்போ உடல் பண்புகளை நினைவு கொண்டு ஆட்டோசோம். சரிங்களா? அல்லோசோம்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சார் இங்கே கூட கேட்பாங்க, நான் முதலே பார்த்து வச்சிருந்தான். இங்கே பாருங்க, இதுல எக்ஸ் எக்ஸ் என்ற குரோமோசோம் இருக்கு. என்ன சொல்லலாம்? ஹோமோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஹோமோ. சரிங்களா? ஹோமோட்ரோபிக் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? எக்ஸ் ஒய்ன்னு இருக்கு. அப்போ ஹெட்ரோ, ஹெட்ரோ. அப்போ ஹோமோன்றதுனா ஒரே மாதிரியா இருக்குன்னு அர்த்தம், ஹெட்ரோனா வேறுபாடு இருக்குன்னு அர்த்தம். ஓகே, நல்லா போச்சுங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். ஸோ அடுத்த கொஸ்டின் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். சரிங்களா? பாருங்க, இரட்டிப்பாதல் தொடங்கும் இடத்தில் இணையும் நொதி எதுன்னு கேட்குறான். சரி, நல்லா வச்சுக்கணும். ஒரு டிஎன்ஏ என்ற இடத்தால் சார் டிஎன்ஏ பற்றி நம்ம இங்கே பார்க்க வேணாம். ஃபுல்லாக டிஎன்ஏ பற்றி நம்ம சில விஷயங்கள் சொல்லலாம். இப்போ டிஎன்ஏ என்ற மாதிரியை உருவாக்கியவங்க யாருன்றது எனக்கு கமெண்ட்ல சொல்லும். இந்த இரட்டிப்பாதல் மட்டும் நம்ம சொல்கிறேன் பாருங்க. முதல்ல சார் ஒரு டிஎன்ஏ இருக்கு, இப்படி படிச்சிருப்பீங்க நீங்கள். சரிங்களா? இந்த பிக்சர் வந்து பார்த்தா அப்படி இருந்திருக்கும். சரி, அப்படி போட்டிருப்பாங்க. இதுல இருந்து பார்த்தோன்னா பிரிஞ்சு பார்த்தோன்னா ரெண்டு இதுவாக போகும். சரிங்களா? ரெண்டு இதுவாக போகணும். சரிங்களா? இதில் என்ன சார் நடக்கும்னா முதல்ல எலிகேஸ் என்ற ஒரு நொதி இருக்கும். இந்த எலிகேஸ் என்ற நொதி என்ன பண்ணணும்னா முதல்ல டிஎன்ஏ இரட்டைப்பாதல் தொடங்கக்கூடிய முதன்மையான டிஎன்ஏ இருக்குது சார். ஒன்றும் இல்லை, ஒரு கயிறு இருக்குப்பா, நல்லா கயிறு பின்னி வச்சிருக்காங்க. இந்த கயிறை பிரிக்கிறதுக்கு இந்த கயிறை பிரிக்கிறதுக்கு பயன்படக்கூடியதுன்னா இந்த எலிகேஸ் என்ற நொதி தான். அப்போ இரட்டைப்பாதல் தொடங்கும் இடத்தில் இரட்டைப்பாதல் தொடங்கும் போது வந்து எலிகேஸ் என்ற நொதி என்ன பண்ணுனா இணையும், அந்த இடத்துல பிரிக்கக்கூடிய வேலையை பார்க்கும். சரி, பிரிக்கிறோம், அந்த கயிறை பிரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா நிறைய முறுக்குகள் ஏற்படும். அந்த முறுக்குகளை முறுக்குகளை வந்து பார்த்தோன்னா ஒரு ஸ்மூத்தாக அந்த கவுரா நவரத்துக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா இந்த டோஃபோ ஐசோமெராஸ் என்ற ஒரு இதுவை பயன்படுத்துவாங்க. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் சார் முறுக்கு தன்மையை நீக்கும் சார், முறுக்கு தன்மையை நீக்கும். சரிங்களா சார்? இரட்டைப்பாதல் தொடங்கும் இடத்துல ஃபர்ஸ்ட் வந்து எலிகேஸ், அடுத்து வந்து இது நடக்கும். அடுத்து சார் என்ன சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரைமர் உருவாகும். ஆர்என்ஏ ஃப்ரைமரானது உருவாகும். ஃப்ரைமர் உருவாகி அதில் நிறைய நியூக்ளியோடைடுகள் வந்து சேர்க்கப்படும். சேர்க்கப்பட்டு என்ன பண்ணா ஒரு தனித்தனியாக பிரிஞ்சு போகும். ரெண்டு இழா பிரிஞ்சு போது பார்த்தீங்கன்னா ஒன்று என்ன சொல்லுவாங்கன்னா சேழிழை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று சேழிழை, சரிங்களா? ஒன்று பின்தங்கிய இழை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒன்று சேழியை, ஒன்று பின்தங்கிய இழை. அதாவது பார்த்தீங்கன்னா லீடிங் ஸ்டாண்ட். சரிங்களா? லீடிங் ஸ்டாண்ட், லேகிங். சரிங்களா? சரி, லேகிங் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது என்ன சார் விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சேழியான வழி நடத்தக்கூடிய, அது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இதுவாக வந்து உருவாக்கிட்டே போகும். பின்தங்கி என்பது அப்படி நின்று போயிடும், பின்தங்கி நின்று போச்சு, அதாவது லேகிங் ஆகி போச்சு. ஓகேங்களா? அப்போ இல்லைனா சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒகசாகி துண்டுகள் வந்து உங்க உருவாகும். இல்லைனா சார் உருவாகும் ஒகசாகி துண்டுகள், ஒகசாகி துண்டுகள் உருவாகும். சரிங்களா? ரொம்ப முக்கியமானது. அப்போ அந்த ஒகசாகி துண்டுகள், சரிங்களா, ரொம்ப முக்கியமானது. ஒகசாகி துண்டுகளானது உருவாகிறது. இந்த ஒகசாகி துண்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா இணைக்க எது பயன்படுகிறது அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் கேட்பாங்க. அதுக்கான விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்றேன். சார் ஒகசாகி துண்டுகளை வந்து பார்த்தீங்கன்னா இணைக்க பயன்படுதுன்னா லிகேஸ். சார் எலிகேஸ்ன்றது வந்து இரட்டை பாதை தொடங்கும் போது இந்த ஒகசாகி துண்டுகளை இணைப்பது எதுனா லிகேஸ். லிகேஸ்ன்றது மறக்கவே கூடாது. சரி, அது மட்டும் இல்லாமல் டெர்மினஸ் என்ற இடத்துல வந்து இரட்டை பாதையில் வந்து முடிஞ்சு போயிடும். சரிங்களா? டெர்மினஸ், சாரி டெர்மினஸ் டெர்மினஸ் என்ற இடத்துல இரட்டைப்பாதல் என்ற விஷயமே நட வந்து பார்த்தீங்கன்னா முடிவடைந்து விடும். அப்போ சார் அதனுடைய ஆர்டர் ரொம்ப முக்கியம். இப்போ இரட்டைப்பாதல் அப்படின்றால் முதல்ல எலிகேஸ் என்ற ஒரு நொதியாவது அந்த இதையை வந்து பிரிக்கிறதுக்கு பயன்படுது. அந்த ஏழை வந்து பார்த்தீங்கன்னா முறுக்குத்தன்மை நீக்கிறதுக்கு பயன்படுது பார்த்தீங்கன்னா டோஃபோ ஐசோமெராஸ் வந்து உருவாகிறது. பிறகு ஆர்என்ஏ பிரைமர் ஆனது உருவாகிறது, பிரைமேஸ் வந்து உருவாகிறது. அதில் நிறைய ஈக்குவ நியூக்ளியோடைடுகளானது உருவாகிறது. அதில் சேழியை மற்றும் பின்தங்கியான உருவாகிறது. இதில் பின்தங்கிய இழைகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா மங்கிய லேக்கிங் ஆயிடுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒகசாகி துண்டுகள், இந்த ஒகசாகி துண்டுகள் இணைக்க எது பயன்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லிகேஸ் என்ற நொதி. ஓகேங்களா? கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டைப்பாதல்ன்ற இது விஷயம் எங்கே சார் முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெர்மினஸ் என்ற இடத்துல முடிஞ்சு போகுது. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. அப்போ இரட்டைப்பாதல் தொடங்கும் இடத்தில் இணையும் நொதி எதுனா எலிகேஸ். லிகேஸ் என்பது ஒகசாகி துண்டுகளை இணைப்பது. ஒரே ஒரு வார்த்தை தான், ஒரே ஒரு சின்ன விஷயம் தான் மாறுது, பார்த்துங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்து உயிரிகள் வழக்கமான இருமைய குரோமோசோம்களை விட அதிக எண்ணிக்கையில் பெற்றுள்ள நிலை எவ்வாறு அடையப்படுகிறது கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை சார், இங்கே பாருங்க, ஒரு ஆண் பெண் அப்படின்னு எடுத்துட்டோம் மொத்தம் டோட்டலாக நாற்பத்தி ஆறு ஜோடி குரோமோசோம் இருக்குது. அப்போ நம்ம இருபத்தி இருபத்தி மூன்று ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு படிச்சோம். சரிங்களா? அப்போ டூ என் என்பது இருமைய நிலை. சரிங்களா? இருமைய நிலையை விட அதிகமான அப்படின்னா அதிக எண்ணிக்கையில் வந்து நிலை இருந்துச்சுன்னா சொல்லுவாங்க த்ரீ என், அதை என்ன சொல்லுவாங்கன்னா ஃபோர் என் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கும். மும்மைய நிலை, நான்கு மைய நிலை அப்படின்னு போயிட்டு இருக்கும். அப்போ என்ன சார் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூப்ளாய்டுன்னு சொல்லுவாங்க. இது என்ன சார் சொல்லுவாங்க? இது பன்மைய நிலை என்ன சொல்லுவாங்க? யூப்ளாய்டுன்னு சொல்லுவாங்க. அப்போ யூப்ளாய்டுன்றது அதுக்கான ஆன்சர். அப்போ இரு மையத்தை விட மூணு மையா போகும். சில இதில் வந்து பாருங்க சார், இரு மையமாக இருந்துச்சு அப்படின்னா அது என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ வாழைப்பழம்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த வாழைப்பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொட்டையுள்ள வாழைப்பழங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த கொட்டை விதையுள்ள வாழைப்பழங்கள் என்ன சொல்லுவாங்கன்னா இருமைய நிலையில வரும். சரிங்களா? இருமைய நிலையில வரும். சரிங்களா? வாழைப்பழம் வாழைப்பழம் வந்து பார்த்தீங்கன்னா விதையோடு இருக்கும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா மும்மையமாக இருந்தால் மலர்த்தன்மை இருக்கும். தாவரம் மற்றும் விலங்கு எதுவாக இருந்தாலும் சார் மலர்த்தன்மை தான் இருக்கும். ஃபோர் என்ன ரொம்ப நமக்கு நன்மை தரக்கூடியது, ரொம்ப மிகப்பெரிய அளவில் உருவாக்கக்கூடிய பழங்கள். சில இப்போ தர்பூசணி எடுத்துக்கோங்க, தர்பூசணி விதைகள் இருக்கக்கூடிய பழங்கள் இருக்குது, விதைகள் இல்லாத பழங்களும் இருக்குது. அப்போ விதைகள் இல்லாத பெரிய பெரிய பழங்களை உருவாக்குது எதுனா இந்த பன்மழை, அந்த போர் இரு நான்கு மணி நிலையில் உருவாகும். பெரிய பெரிய மலர்கள் உருவாகுதும் இதுதான். சில பூக்கள் எல்லாம் பெருசு பெருசாக. அடுத்து பழம், இது எல்லாமே பெருசு பெருசாக உருவாகுது பார்த்தா இந்த ஃபோர் என் வந்து உருவாகும். ஓகேங்களா? நல்லா போச்சு. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சார் வேற என்ன சார் சொல்லலாம், மும்மை இல்லாமல் சொல்லிட்டேன் சார். அனுப்ளாய்டுனா என்னப்பா? ஒன்றும் இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ என்ன்றது எனக்கு இருக்குது. சரிங்களா? இருமைய நிலை இருக்குது. அதில் எதனா ஒரு குரோமோசோமுடைய அளவு கம்மியாகிறதோ இல்லை கூடுறதோ சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போது டூ என் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஏதோ ஒரு ஒன்று ஒன்று ஜாயின் ஆகிறதோ இல்லை எதனா ஒன்று இதுவும் கம்மியாகிறதோ சொல்லுவாங்க. ஓகே, அதை என்ன சொல்லுவாங்க? அனுப்ளாய்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ இருமைய குரோமோசோம்ல அதிக எண்ணிக்கையில் இருந்துச்சுன்னா அது யூப்ளாய்டு. இருமைய எண்ணிக்கை விட ஒன்று சேர்த்தாலோ ஒன்று இழந்தாலோ அது என்ன சொல்லுவாங்க? அனுப்ளாய்டுன்னு சொல்லுவாங்க. மறக்கவே கூடாது, ஞாபகம் வச்சு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்த கொஸ்டின், தவறான இணையை வந்து பார்த்தீங்கன்னா கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, என்ன சார் தவறான இணை அப்படி முதல்ல மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ளாய்டை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? முதல்ல மோனோசோமினா என்ன? சரிங்களா? மோனோனா ஒன்றுன்னு அர்த்தம். இந்த பார்த்தோன்னா இந்த டூ என் கொடுத்துருக்காங்களா, இதில் ஒன்றுன்றது அப்ளை பண்ணலாம். என்னுக்கு பதிலாக ஒன்றுன்னு அப்ளை பண்ண போறீங்க. ஒன்று அப்ளை பண்ண என்ன சார் வரும்? டூ என் மைனஸ் ஒன். அப்போ ஒன்று, ஒன்றுன்றது மோனோசோமி தான், ரைட்டான ஒரு விஷயம். நல்லி சோமினா ஜீரோன்னு அர்த்தம். நல்லின்னு என்னது? ஜீரோன்னு அர்த்தம். அப்போது டூ என் மைனஸ் என் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னு அப்ளை பண்ண போகிறேன். அப்போது டூ மைனஸ் டூ ஜீரோ. அப்போது கரெக்டாக தான் இருக்குது. அடுத்து மோனோசோமி திருப்பி கொடுத்து வச்சிருக்காங்க, இதான் சார் தப்பாக இருக்கு போல இருக்கு. அப்போது டூ ஒன்று ப்ளஸ் ஒன்று அப்போ என்ன சார் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா மூணுன்னு வந்துடும். மூணு வந்து என்ன சொல்லுவாங்க? ட்ரைசோமி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சார் சொன்னோம்? ட்ரைசோமி. மூணு தான் ட்ரைசோமி தான் சொல்லி இங்கே கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ இதான் தப்பான ஒரு விஷயம். சரிங்களா? ஞாபகம் வச்சுங்க. எக்ஸாம்பிள் கேட்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறு லாங்டன் டவுன் லாங்டன் டவுன் என்பவரால் கண்டறியப்பட்ட டவுன் நோய் எத்தனையாவது குரோமோசோமுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்குறாங்க. சார் எத்தனாவது குரோமோசோம் அப்படின்னா இருபத்தி ஓராவது குரோமோசோமுடன் தொடர்புடையது. அந்த இருபத்தி ஓராவது குரோமோசோம்ல என்ன சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரைசோமி அப்படின்னு சொன்னு பார்த்தீங்களா? ட்ரைசோமி எப்பவுமே ரெண்டு ஜோடி குரோமோசோம் தான் இருக்கும் எல்லாத்துலையுமே. ஆனால் இதில் மட்டும் இந்த இருபத்தி ஓராவது குரோமோசோம் இருக்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மூன்று குரோமோசோம்கள் இருக்கும். சரிங்களா? சார் என்ன சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தா அந்த குழந்தையானது டவுன் சிண்ட்ரோம்னு சொல்லிட்டோம். அந்த குழந்தையானது ரொம்ப வளர்ச்சி அடையாது, காது கேட்காது, மன வளர்ச்சி குறைபாடுகள் இருக்கும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வேற உலகத்தில் இருக்க மாதிரிலாம் இருப்பாங்க. ஓகேங்களா? அப்போ டவுன் குறைபாடு நோய்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ட்ரைசோமி மறக்கவே கூடாது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், ஒற்றை ஜீனில் ஏற்படும் திடீர் மாற்றம். சரி, நம்ம படிச்சிருப்போம், சடுதி மாற்றம் படிச்சிருப்போம். சார் ஹீகோ டிவிரிஸ் அவர் தான் கண்டுபிடிச்சிருப்பாரு. ஹீகோ டிவிரிஸ் இவர் தான் வந்து பார்த்தா சடுதி மாற்றம் என்ற சொல்ல உருவாக்கியிருப்பார் டிவிரிஸ். சரிங்களா? இதெல்லாம் சார் சொன்னால் ஒற்றை ஜீனில் ஏற்படக்கூடிய மாற்றத்தால் என்ன சார் உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கதிர் அறிவால் ரத்த சோகையானது ஏற்படும். சிக்கல் செல் அனிமியா வந்து உருவாகும். என்ன சார் உருவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றில் சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய ரத்தத்தில் வந்து ஹீமோகுளோபின் இருக்குது. நம்முடைய ஆர்பிசி ஆர்பிசியில் ஹீமோகுளோபின் என்ற ஒரு புரதம் இருக்குது. ஹீமோகுளோபின் ஹீமோகுளோபின் என்ற ஒரு புரதம் இருக்குது. இந்த புரதம் என்ன சார் ஆகும் அப்படின்னு உண்மையிலே படிச்சிருப்பீங்க. சார் ஆர்பிசி என்றால் ஒன்றும் இல்லை, ஆர்பிசி அப்படின்னு எடுத்தா நீங்கள் படிச்சிருப்பீங்க, ஒரு மாத்திரை ஷேப் இருக்கும், இருபுற குழி வடிவம் சொல்லுவாங்க. சரிங்களா? இருபுற இருபுற, சரிங்களா? இருபுற குவி வடிவம். சரிங்களா? நல்லா படிச்சிருப்பீங்க அதெல்லாம், அது வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இருபுற குழி வடிவம். சரிங்களா? படிச்சிருப்பீங்க. இதில் என்ன சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆர்பிசி அதில் உட்கருலாம் கிடையாது. அப்போ இந்த ஹீமோகுளோபின் புரதம் இருக்கு பார்த்தா அது என்ன சார் ஆகும்னா ஒரு அருவாள் ஷேப்பில் மாறிடும். அருவாள் எப்படி சார் இருக்கும்? இப்படி போய் இப்படி வருமா? அது மாதிரி ஷேப்பில் வந்து பார்த்தா உள்ள ஃபார்ம் ஆகிடும். அது என்ன சொல்லுவாங்கன்னா, இதனால சார் என்ன சார் நடக்கும்? ஹீமோகுளோபின் வந்து பற்றாக்குறை என்ன பண்ணும்? அனிமியா, ரத்த சோகை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ கதிர் அருவாள் ரத்த சோகை ஏற்படும். இதனால் வந்து ஒரு மரபியல் ரீதியாக தொடரக்கூடிய ஒரு நோய். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மரணம் கூட ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுங்க சார். அப்போ வந்து என்ன சார் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம் ரொம்ப முக்கியம் சார். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ஷேப் வந்து மாறி போயிடும். சரிங்களா? அப்போது அந்த உட்கருவே கிடையாது. அந்த ஹீமோகுளோபின் என்ன பண்ணுது? புரதமாக மாறி போகுது. புரதம் வந்து பண்ணா ஒரு கதிர் அருவாள் ஷேப்பில் மாறி போகுது. இதுதான் சொல்லுவாங்க கதிர் அருவாள் ரத்த சோகை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே சார். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வினாக்களை பற்றி நம்ம பார்த்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில கொஸ்டின் நான் கேட்குறேன், அதை வந்து நீங்கள் ஆன்சர் கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? அதை தாண்டி என்னென்ன சார் கேட்பாங்க நான் சொல்கிறேன். சரி, ஓகே. ஆர்சி புன்னட் கட்டம் படிச்சிருப்பீங்க. சரிங்களா? அதாவது புன்னட் கட்டம். இந்த புன்னட் கட்டம் எதுக்கு யூஸ் ஆகும் அதை ஒன்று சொல்லும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மரபியலில் வந்து குரோமோசோமுடைய பங்களிப்புக்காக ஒருத்தர் நோபல் பரிசு வின் பண்ணியிருப்பார் வின் பண்ணியிருப்பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு அந்த வருஷத்தில் வின் பண்ணியிருப்பார். அவருடைய பெயர் என்றதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லணும். ஓகே, ரொம்ப முக்கியமான விஷயம். சரி, ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் சார் வேற என்ன சார் கேட்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சார் இடியோகிராம்னா என்ன? அதாவது கேரியோ டைப்னா என்ன, இடியோகிராம்னா என்ன சொல்லணும். சரிங்களா? இடியோகிராம், இடியோகிராம்னா என்ன, கேரியோ டைப், கேரியோ டைப் அப்படின்னா என்ன, இதை கமெண்ட்ல சொல்லணும். ஓகேங்களா? டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு கொஸ்டின் நான் கேட்டிருக்கேன். அந்த எல்லா கொஸ்டினுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் கமெண்ட்ல கம்பல்சரி சொல்லணும். ஓகேங்களா? இதே மாதிரி வந்து பார்த்தா ஒன்றும் மரபியல் டாபிக் ஒன்று ஏகப்பட்ட வினாக்கள் இருக்குது. அந்த வினாக்களோட உங்களுக்கு வந்து மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய்.